வணக்கம் மக்களே. ட்ரம்ப் வந்து இஸ்ரேலி ஹாஸ்டேஜ் ரிலீஸ் பண்ணாங்களா, அவங்கள மீட் பண்ணி பேசியிருக்காப்புல. அவங்கள மீட் பண்ணி பேசினதுக்கப்புறம் ஒரு ட்ரூத் சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அவரை நீங்கள் மர்டர் பண்ணியிருக்கீங்களா, அந்த டெட் பாடிஸ்லாம் இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுங்கள், மீதி இருக்க ஹாஸ்டேஜஸும் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இல்லைன்னா இஸ்ரேலுக்கு தேவையான உதவி பண்ணி உங்களை மொத்தமாக முடிச்சு விட்றோம் அப்படின்ற மாதிரி த்ரெட்டு கொடுத்துருக்காரு. நீங்கள் ரிலீஸ் பண்ண ஹாஸ்டேஜஸ் பார்த்தேன், அவங்கள வாழ்க்கையை நீங்கள் அழிச்சிருக்கீங்க, ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. ஹாஸ்டேஜ் ஒழிச்சு வைக்க நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, நீங்களே இறந்து போவீங்க அப்படின்ற மாதிரி. இந்த ஹமாஸ் ஒரு தீவிரவாத அமைப்பாக அறிவிச்சிருக்காங்க. அதனால் நேரடியாக பேச மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ அவங்க கூட நேரடியாக பேச போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் கிட்ட 21 வயசு ஈடன் அலெக்சாண்டர் அப்படின்னு அமெரிக்கன் சிட்டிசன் ஒருத்தர் ஹாஸ்டேஜாக இருக்காரு. அதனால தான் அந்த பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சீஸ்ஃபயரில் ஃபஸ்ட் ஸ்டேஜ் முடிஞ்சு அந்த ஸ்டேஜ் அப்படியே கன்டினியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு ஹமாஸ் அக்செப்ட் பண்ணிக்கல. திரும்ப அமெரிக்காவும் வலியுறுத்துறாங்க. இதே பாலஸ்தீன் பிரச்சனைக்காக திரும்ப வந்து இந்த அரப் லீக் கண்ட்ரீஸ்லாம் மீட் பண்ணி பேசியிருக்காங்க ஈஜிப்ட் கைரோவில். யூஎஸ் வந்து காசா எடுத்துக்கோ, அங்கே இருக்க மக்கள் வெளியேற சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுக்காக அகேன்ஸ்டாக பேசியிருக்காங்க. காசா மறுசீரமைப்பு பண்ணுறது, அங்கே இருக்க வீடுகள்லாம் கட்டி கொடுக்குறது, அங்கே இருக்க மக்கள் திரும்ப குடியமர்த்துறது, திரும்ப அரசியல் ஸ்திரத்தன்மை கொண்டு வரது அப்படின்ற மாதிரி பற்றிலாம் பேசியிருக்காங்க. யூஎஸோட பேச்சு கான்ஃப்ளிக்டாக இருக்குது. இது எங்கே முடியுதுல பார்க்கலாம் மக்கள். முக்கியமான விஷயம், இந்தியா சேர்ந்த தாமஸ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோர்டன் பார்டரில் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இவர் கேரளாவை சேர்ந்தவர். இவர் ஜோர்டானில் விசிட் விசாவில் வந்துட்டு அங்கேருந்து இஸ்ரேலுக்கு போக ட்ரை பண்ணும்போது கொல்லப்பட்டிருக்க சொல்லப்படுது. ரிலேட்டிவ் எடிசன் அப்படின்றவரும் கூட போயிருக்காரு. அவருக்கு காலில் மட்டும் காயம் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேலில் இப்போ நிறைய இந்தியன்ஸ் எடுத்து வேலைக்கு வச்சுட்டு இருக்காங்க பாலஸ்தீன் வெளியேனதுக்கப்புறம். ஸோ அந்த மாதிரி ஒரு வேலை தேடி இவங்க இல்லீகலாக உள்ளே போயிருக்காங்க ஒரு ஏஜென்ட் மூலமாக அப்படின்னு சொல்லப்படுது. இல்லீகலாக அவங்க கைட் பண்ணி கொண்டு போகிற அந்த ஏஜென்ட் மூலம் அரெஸ்ட் பண்ணணும். மக்களை கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். நன்றி மக்களே.